إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆனின் பதினைந்தாவது அத்தியாயத்தின் பதினாறாவது வசனத்தை மொழிபெயர்க்கின்ற போது, வானத்தில் கிரகங்களுக்கான பாதைகளை நிச்சயமாக நாம் அமைத்துள்ளோம் என ஒரு மொழிபெயர்ப்பிலும், மற்றொரு மொழிபெயர்ப்பில் சின்னமாக நாம் வானத்தில் உறுதி வாய்ந்த அரண்களை அமைத்துள்ளோம் என்று மற்றொரு மொழிபெயர்ப்பிலும் காணப்படுகின்றது. இதில் எந்த மொழிபெயர்ப்பு சரியானது என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பதினைந்தாவது வசன அத்தியாயத்தின் பதினாறாவது வசனத்தில் இந்த இரு மொழி மொழிபெயர்ப்புகள் உட்பட மற்றொரு மொழிபெயர்ப்பிலே வானத்தை பெரிய பெரிய நட்சத்திரங்களை கொண்டு அலங்கரித்துள்ளோம் என்று மற்றொரு மொழிபெயர்ப்பிலே காணப்படுகின்றது. இதுபோன்ற பல்வேறு மொழிபெயர்ப்புகளில் இந்த வசனத்தின் சரியான கருத்து சின்னமாக நாம் வானத்தில் உறுதி வாய்ந்த அரண்களை அமைத்துள்ளோம் என்பதுதான் மிகச் சரியான கருத்தாகும். புரூஜ் என்ற வார்த்தைக்கு பல்வேறு கருத்துகள் காணப்படுகின்றன. அதில் ஒன்று பாதுகாப்பான பாதுகாப்பு அரண் என்பதாகும். நான்காவது அத்தியாயத்தின் எழுபத்தி எட்டாவது வசனத்தில் குர்ஆனில் இந்த கருத்து பதிவு செய்யப்பட்டுள்ளது. மரணம் உங்களை வந்தடையும் என கூறுகின்ற அல்லாஹ் இந்த வசனத்தில் வலவ் குந்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, அதே புரூஜ் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். அதன் கருத்து உறுதியாக்கப்பட்ட, பூசி மெழுகப்பட்ட பாதுகாப்பு அரணுடைய கோட்டையிலே நீங்கள் இருந்தாலும் மரணம் உங்களை வந்தடையும் என அல்லாஹ் கூறுகின்றான். அதே கருத்துதான் இந்த, அதாவது வானத்தை பாதுகாக்கப்பட்ட பாதுகாப்பு அரண் கொண்டதாக அதனை அமைத்திருக்கின்றோம் என்பதுதான் சரியான கருத்தாகும். அது அல்லாமல், அதாவது கிரகங்களுக்கான பாதைகளை நிச்சயமாக நாம் அமைத்தோம் என்று மொழிபெயர்த்திருப்பது குர்ஆனிலே வேறு ஒரு இடத்தில் சூரியன் சந்திரன் பற்றி கூறும்போது மனாசில் அவற்றிற்கான பல சுற்றுப்பாதைகள், அதற்குரிய இடங்கள் அவற்றை ஏற்படுத்தினோம் என வேறு ஒரு இடத்தில் குர்ஆனிலே கூறப்படுகின்றது. அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற வார்த்தையே வேறான ஒரு வார்த்தை.
புரூஜ் என்ற வார்த்தை கிடையாது. அந்த வசனத்தின் கருத்தை புரிந்து இந்த இடத்தில் கிரகங்களுக்கான பாதைகளை அமைத்தோம் என்று மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். இது மனிதன் என்ற ரீதியிலே தவறு இடம்பெற்றிருக்கின்றது. அதே போன்று வானங்களை நாம் நட்சத்திரங்களை கொண்டு அலங்கரித்தோம் என கூறுகின்ற மற்றொரு வசனத்தை இந்த இடத்தில் பயன்படுத்தி பெரிய பெரிய நட்சத்திரங்களை கொண்டு வானத்தை அலங்கரித்தோம் என்று இன்னும் ஒரு மொழிபெயர்ப்பிலே மொழிபெயர்த்திருக்கின்றார்கள். அதுவும் தவறானதாகும். வேறு ஒரு வசனத்திலே கூறப்பட்ட ஒரு கருத்தை புரூஜ் என்ற இந்த இந்த இடத்தில் பொருத்தமே இல்லாதவாறு மனிதன் என்ற ரீதியிலே தவறுதலாக மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. எனவே இந்த புரூஜ் என்ற வார்த்தை ஒரு அரபு வார்த்தை. அதே போன்று உறுதிப்படுத்தப்பட்ட கோட்டை என்ற கருத்திலே நாம் மேலே சொன்னவாறு நான்காவது அத்தியாயத்தின் எழுபத்தி எட்டாவது வசனத்தில் அல் குர்ஆனிலே அல்லாஹ்வே பாதுகாக்கப்பட்ட அரண் என்ற கருத்திலே பயன்படுத்தியிருக்கின்றான். அதே போன்று இந்த வசனத்திற்கு முன்னால் உள்ள வசனங்களை நாம் படித்தால் கூட வானம் பாதுகாக்கப்பட்ட அந்த விதங்களை வானத்திலே நினைத்தவர்கள் நினைத்த மாத்திரத்தில் நுழைய முடியாது என்ற விவரங்கள் இதற்கு முன்னால் உள்ள வசனங்களிலே காணப்படுகின்றன. நபி அவர்கள் மிஅராஜ் சென்ற போது அந்த வானங்களின் கதவுகள் தட்டப்பட்டு அல்லாஹ்வின் அனுமதி கிடைத்ததன் பிறகுதான் அதிலே நுழைந்தார்கள் என்ற விடயங்கள் ஹதீஸிலே மிக தெளிவாக காணப்படுகின்றன. எனவே மொழி ரீதியாகவும் குர்ஆன் சுன்னாவுடைய பரிபாஷையின் அடிப்படையிலும் வானங்கள் பாதுகாக்கப்பட்ட அறங்கள் கொண்டதாக அவற்றை நாம் ஆக்கியிருக்கின்றோம் என்பதுதான் மிகச் சரியான கருத்தாகும். அது அல்லாத வானங்களை சுற்றுவட்ட பாதைகளை ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்ற மொழிபெயர்ப்பாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய நட்சத்திரங்களை கொண்டு அலங்கரித்திருக்கின்றோம் என்ற மொழிபெயர்ப்பாக இருந்தாலும் சரி, இந்த இடத்தில் அந்த இரண்டு மொழிபெயர்ப்புகளும் தவறானது. வானங்களுக்கு பல பாதுகாப்பு அரண்களை நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்பதே மிகச் சரியானதாகும்.